உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டுப் பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் மீட்ரு கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணங்க. அதே போல் யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் நனைக்க தேவையில்லைங்க. நல்ல குணமான பசுங்க. பசுவோட உடலமைப்புலேயும் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. அதே போல் கன்று நல்ல மறை கன்றுங்க. கிடரி கன்றாக இருக்குங்க. நல்ல தரமான கன்றுங்க கிடரி கன்று. கிடரி கன்றாக நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா நல்ல ஒரு தரமான கன்றாக இருக்குங்க. மடி அமைப்புகளும் நல்லா தெளிவாக இருக்குங்க. நான்கு காம்புகளும் நல்லா தனித்தனியாக நல்ல மடி அமைப்புகளோடு இருக்குங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டரை லிட்டர் வருங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.